உலகத்திலேயே கழகம் இணையக்கூடாதுங்கிற சொல்லுகிற ஒரே நபர் யார் சொல்லுங்க? யாரு சொல்லுங்க ஐயா? என்னங்க நீங்களே சொன்னாதான் நல்லா இருக்கு.
நீங்களே சொல்லுங்க.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை தொண்டருடைய அபய குரலாக இருக்கிறது, கழகம் ஒன்றிணைய வேண்டும், கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று. அதற்காக ஒருத்தர் கழகத்தினுடைய 9 முறை சட்டமன்ற உறுப்பினர், தலைமை நிலைய செயலாளர், கழக அமைப்பு செயலாளர், மாண்புமிகு அமைச்சர், இத்தனை பொறுப்புகளும் வைத்தவரை 10 நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறார். ஏன் கொடுத்தார்? கருத்து வேற்றுமை இருப்பவரெல்லாம் சிந்தித்து செயல்பட வேண்டும், கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று. இதை யாருமே தவறு என்று சொல்லவில்லையே. அப்ப சர்வாதிகாரத்தின் உச்சநிலையை சென்றிருந்தால் அது மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என்பதுதான் தெரியும். ஒழுங்கு கழகத்தினுடைய கட்டுப்பாடுகளுக்கு மீறி நடந்தவர்கள் தான் மாண்புமிகு அம்மா அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். பிரிந்தவர்கள் ஒன்று சேர வேண்டும், ஒன்றிணைக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் மீது மாண்புமிகு புரட்சி தலைவரும் மாண்புமிகு அம்மா நடவடிக்கை எடுத்ததில்லை. மிகப்பெரிய தோல்வி 1989 ஏற்பட்டது கழகத்திற்கு. தலைவர்கள் இணைவதற்கு முன்பாக தொண்டர்கள் இணைந்து மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணைந்து மதுரை மருங்காபுரி நடைபெற்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் வென்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுகின்ற ஒரு நல்ல சூழல் உருவானது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 50 ஆண்டு கால சரித்திரத்தில் 30 ஆண்டு காலம் ஆண்டிருக்கின்ற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இந்த நிலையில் இருக்கிறது. தொடர் தோல்வி, இது தேவைதானா? மாண்புமிகு அம்மாள் எந்த நிலையில் நம்மிடம் கட்சியை ஒப்படைத்தார்கள்?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.